இளம்பெண் வேவு பார்க்கப்பட்ட விவகாரம் தொடர்பான குஜராத் மற்றும் மத்திய அரசின் விசாரணைக்கு அப்பெண்ணின் தந்தை எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். கடந்த 2009ஆம் ஆண்டு குஜராத் மாநிலத்தை சேர்ந்த இளம்பெண் ஒருவரை வேவு பார்க்க அம்மாநில முதலமைச்சர் நரேந்திர மோடி உத்தரவிட்டதாக புகார் எழுந்தது. இது பற்றி விசாரணை நடத்த மத்திய அரசு விசாரணை கமிஷனும் அமைத்தது. இந்நிலையில் வேவு பார்க்கப்பட்ட இளம்பெண்ணின் தந்தை உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் தற்போது தமது மகளுக்கு திருமணமாகிவிட்டது என்றும் விசாரணை நடத்தப்பட்டால் மகளின் தனியுரிமையை மீறும் வகையில் இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே மத்திய அரசு உத்தரவிட்டுள்ள விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த மனு மீதான விசாரணை நேற்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுவை விசாரித்து வரும் நீதிபதி வரும் வெள்ளிக்கிழமைக்கு இது தொடர்பாக பதிலளிக்க குஜராத் மற்றும் மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டுள்ளனர்.